thoothukudi மாவட்டம் Kayalpattinam த்தில் tamilnadu டின் வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் 93 சென்டிமீட்டர் மழை வெளுத்து கொட்டியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குமரிக்கடலில் நிலை கொண்டு வளிமண்டல மேலடுக்கு சுழறி நெல்லை, thoothukudi, Tenkasi மற்றும் kanniyakumari மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை வெள்ளத்தை கொட்டி தீர்த்துவிட்டது. tamilnadu டின் வரலாறு காணாத வகையில் thoothukudi மாவட்டம் Kayalpattinam த்தை கதிகலங்க வைத்திருக்கிறது ஒரே நாளில் கொட்டி தீர்த்த 93 சென்டிமீட்டர் மழை. சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் 50 சென்டிமீட்டர் மழை பல வாரங்களாக தத்தளிக்க வைத்துள்ள நிலையில் Kayalpattinam எப்படி 93 சென்டிமீட்டர் மழையை தாங்க முடியும் என்பதுதான் அனைவரது கேள்வியாக இருக்கிறது. Kayalpattinam ஆனது கடலுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய நகரம்தான். ஆனால் 60க்கும் மேற்பட்ட பெரிய குளங்களை கொண்ட நகரமாக உருவாகியிருந்தது. இன்னொரு பக்கம் Kayalpattinam த்தின் வீடுகள் கட்டமைப்பானது பெருமளவு நீர் வெளியேறக்கூடிய சாத்தியமற்ற கட்டமைப்புகளையும் கொண்டது. அண்மை காலமாக குளங்களை காவு கொண்ட இதர பகுதிகளைப் போல Kayalpattinam உம் உருமாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒரே நாளில் 93 சென்டிமீட்டர் மழை வெளுத்தெடுத்து Kayalpattinam த்தை கதிகலங்க வைத்துள்ளது. Kayalpattinam த்தில் பெரும்பாலான வீடுகளின் தரைத்தளம் மூழ்கி கிடக்கின்றன. என்னதான் குளங்கள் நிரம்பி வழிந்தாலும், என்னதான் கடலுக்கு அருகே இருந்தாலும் குடியிருப்புகள் அத்தனையும் பெருமழை வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. Kayalpattinam த்தில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான் புன்னை காயல் உள்ளது. இங்குதான் தற்போது 1 லட்சம் கன அடி நீரோடு பாய்ந்து வரும் தாமிரபரணி நதி கடலில் கலக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.